வந்தாலும் முத்தம் வழங்கப்படும்.
ஓஹோ,
ஓகேவா? நான் பாரபட்சம் பார்க்க மாட்டேன். Welcome. தம்பி விடுங்கப்பா, வர்றவங்கள ஸ்டாப் பண்ணாதீங்க. தம்பி, யாருக்கெல்லாம் முத்தம் கொடுக்கணும்னு ஆசை இருக்கோ பொறுமையா வந்து கொடுத்துட்டு போங்க. முத்தம் கொடுக்கறதா சொல்லிட்டு வந்தாங்க.
தான் சொன்னாங்க.
இங்க வந்து பிக் எடுக்க போறாங்களா? சரி, ஓகே, பிக் எடுத்துக்கங்க வாங்க. ஓகே,
உங்க பாட்டு வாயிலே நுழையல.
நுழைய மாட்டேங்குதா?
அடுத்த வாட்டி நீங்க உங்க பாட்டு வாயில நுழையிற மாதிரி பாடுங்க.
வாயில்
வணக்கம். உங்களை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன்.
நான் கூப்பிடுறீங்க என்ன?
ஆமா, வைப் அந்தா.
Thank you, thank you.
ஏன்னா எல்லாரும் வைப் அந்தா.
நான் எப்படி கூப்பிடணும் இப்போ உங்களை? நீங்க அத்தான் கூப்பிட்டீங்க, நான் என்ன பண்ணணும்? தம்பி, நான் என்னப்பா செய்யணும்? அவங்க அத்தான் கூப்பிடுறாங்க,
மஸ்காரா போட்டு வைக்கிறீங்க.
அங்க போட்டுமா? எங்க வருதுன்னு பார்க்கலாமா? சார், கேமரா விழுந்தா பரவாயில்லையா? பாத்துக்கிறீங்களா? கேமரா ப்ரொடெக்ட் பண்ணீங்களா?
சார், கேர்ள்ஸ் எல்லாம் அந்த பக்கம் நின்னு
பத்திரம் பத்திரம் பத்திரம். வேற வழி அங்கதான் போடுறேன். ஓகேவா? Ready ready.
உங்களோட பாட்டு ஒன்று நான் பாட போறேன்.
என்ன பாட்டு?
Love you.
Thank you, me too, love you. சரி, பாட்டு பாடுறியா?
நான் உங்கள்கிட்ட லவ் you சொன்னால எனக்கு முத்தா கொடுங்க.
முத்தம் முத்தம் வேணுமா? Thank you.
அந்த பிச்சைக்காரன் படத்துல ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருந்தீங்க.
சூப்பரா பிச்சை எடுத்தேனா?
நீங்க தர்மங்களுக்கு சோறு போடுற மாதிரி நானும் தர்மங்களுக்கு சோறு போடுவேன்.
அப்படியா? Super super.
என்னோட லைஃபே நான் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
Thank you,
ஒவ்வொரு நாளும் அவ்வளோ டஃப் நான் வந்து face பண்ணுறேன்னா நீங்கள் பேசுகிற அந்த ஒவ்வொரு இதுவும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
thank you, thank you, thank you.
அப்படின்ற ஒரு ஆசை இருக்கு. எஸ், எனக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவங்க கிட்ட என்னன்னு கேட்டீங்கன்னா, வெரி போல்ட் அண்ட் பியூட்டிஃபுல் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. போல்ட், பியூட்டிஃபுல், அது வந்து பெர்ஃபார்மன்ஸ்ல அதிகமாக இருக்கும். வந்து ரோல்ஸ் you take up, படானால இருந்து ஆரம்பிச்சு இப்போ இந்த வாரம் கூட திரையரங்கில் உங்களோட படம் ரன் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு எங்களோட கங்க்ராச்சுலேஷன்ஸ் கோழிப்பண்ணை செல்லதுரைக்கு. ஸ்டில் அடுத்த வாரமும் உங்களுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஃபிலிம் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Let's welcome Aishwarya Datta on to the stage.
வணக்கம்
முதல்ல உங்க தமிழ்ல எல்லாருக்கும் சில வார்த்தைகள் பேசுறீங்க.
எல்லாருக்குமே. வணக்கம். உங்களை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன். சாரி, கொஞ்சம் நர்வஸா இருக்கு.
எத்தனை பேர் ஐஸ்வர்யா அவங்களோட தமிழுக்கு இப்ப டிவியில கலக்கிட்டு இருக்காங்க? எவ்வளவு பேர் ஃபேன்ஸ் இருக்கீங்க? Let's hear it for Aishwarya Datta again.
Thank you, thank you. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you விஜய் ஆண்டனி sir. ஒரு 11 வருஷம் ஆயிடுச்சு எனக்கு சென்னை வந்துட்டு. வரதுக்கு எவ்ரி டே உட்காந்து ட்ரை மட்டும் பண்ணிடுவோம். நல்லா படம் பண்ணணும், நல்ல டைரக்டரோட படம் பண்ணணும், அண்ட் நிறைய நல்ல ஆக்டர்ஸோட படம் பண்ணணும். ஒரு கதை சொல்கிறேன். ஸோ ஏதோ ஒரு பர்த்டே பார்ட்டிஸு, ஏதோ பர்த்டே பார்ட்டிஸில் போகும்போது இல்லை எங்கேயோ எங்கேயோ போகும்போது நாங்கள் எல்லாத்தையும் ஒரு பாட்டோட முடிச்சிருவோம் சார். அது வந்து மஸ்காரா போட்டு மைக்கடி.
மஸ்காரா போட்டு இல்லாம எந்த பார்ட்டி நல்லா இருக்கும்ல?
ஸோ அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நான் டான்ஸ் ஆடுவேன் அந்த பாட்டுக்கு. உண்மையாலே வந்து இந்த it is always said that நம்ம என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அது ஒரு நாள் நடக்கும். மேபி அதே மாதிரி இந்த பாட்டு எனக்கு நடந்துச்சு.
டெஃபினெட்லி ரொம்ப அழகான பாட்டு சொன்ன மாதிரி.
ராஜா சார், நம்ம ப்ரொடியூசர், அவங்களுக்கு ரொம்ப நன்றி. தனா சாருக்கு ரொம்ப நன்றி இந்த பாட்டை எனக்கு கொடுக்கறதுக்காக. ஏன்னா இது ஒரு ரொம்ப ஒரு it's a very responsible song. Melvin sir, what a great beat sir. Like ரொம்ப like I was so excited, ரொம்ப எக்ஸைட்டட் ஆகி தான் டான்ஸ் ஆடிருக்கேன். அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த படம் அண்ட் இந்த பாட் ரொம்ப பிடிக்கும். வர 27th of September Hitler release ஆக போது நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட இந்த படம் பாருங்க. அதுதான் நான் வெயிட் பண்ணுறேன்.
ஓகே, ஹீரோ இங்கே இருக்காரு, நீங்களும் இங்கே இருக்கீங்க. அதே சமயத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த பாட்டு ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லிட்டீங்க. மஸ்காரா போட்டு கேட்டாலே டான்ஸ் ஆடுவேன்னு சொல்லிட்டீங்க. நான் எப்படி அந்த மஸ்காரா போட்டு நாயகனை, கிங்க, ஓஜி அவர்களை மேடைக்கு கூப்பிடாம இருக்க முடியும் இல்லையா? ஸோ நம்ம எல்லாரும் காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு அழகான தருணம். அண்ட் எஸ்பெஷலி சார், நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். விஜய் ஆண்டனி சார், இந்த மால் வந்து நம்ம ஈவெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு அழகான ஒரு விஷயம் நாங்கள் எடுத்தப்போ இங்கே நாங்கள் நிறைய பார்த்துக்கிட்டிங்கன்னா யார் என்கொயர் பண்ணாலும் சாரா, சார் வராரா, பாடுவாரா, சார் வராரா, பாடுவாரா அப்படின்னு கேட்டாங்க. ஒருத்தவங்க மட்டும் கேட்டாங்க, சார் டான்ஸ் ஆடுவாரா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு சார் டான்ஸ் ஆடலாமா, சார் பாடலாமா, டான்ஸ் ஆடலாமா, எல்லாரும் காத்துட்டு இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி உங்களோட நிறைய நல்ல ஃபேன்ஸ் இருக்காங்க சார். அதுல இந்த மாலோட மேனேஜர் ரொம்ப சின்சியர் ஃபேன். அவர் இங்க வந்தாருன்னா நான் தான் welcome பண்ணுவேன்னு மத்தியானத்துல இருந்து ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் ஷீஸ் here டைமுக்கு. அதனால அவங்க உங்களை welcome பண்ணணும்னு. அதுக்கு முன்னாடி இந்த மேடைக்கு ஒரு வண்டர்ஃபுல்லான எனர்ஜி இனிமே வரப்போகுது. பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டீசர் போல let's have Vijay Antony sir onto the stage. Yes.
உங்களுடைய நெக்ஸஸ் விஜயா மால்ல இருந்து முதல்ல உங்களை ஹானர் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. So I'm welcoming Tasneem on to the stage. Please come Tasneem. Yeah
Hello hello, எப்படி இருக்கீங்க? வாங்க. Thank you thank you thank you thank you thank you thank you. ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசிட்டு போங்க, வாங்க.
சார், நாளையிலேருந்து அவங்க நம்ம ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஏன்னா மால்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, எனக்கு என்னவோ நீ நெக்ஸஸ்க்கு வேலை செய்யற மாதிரி தெரியல, விஜய் ஆண்டனி சாருக்காக வேலை செய்யற மாதிரி தெரியுது அப்படின்ட்டாங்க.
Thank you, nice meeting you, thank you so much.
Thank you sir.
வணக்கம் சென்னை, எப்படி இருக்கீங்க? சத்தமே காணுமே, இவ்வளவுதானா? இன்னும் இன்னும். Thank you thank you. Dhana எங்க?
Sir தனா பரவாயில்ல சார், நம்ம லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக அவர் என்ட்ரி கொடுக்க போறாரு.
Dhana Dhana director. Thank you so much. இப்போ இன்னும் ஒரு 1 வீக்ல என்னோட நெக்ஸ்ட் படம் ஹிட்லர் ரிலீஸ் ஆகுது. நீங்க ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய ரொமான்ஸ், ஃபைட்டு, ஆக்ஷன் எல்லாம் சேர்ந்து ரொம்ப அருமையாக அந்த திரைப்படம் வந்திருக்குது.
எஸ் ஆவல்
நீங்கள் அனைவரும் இந்த தேட்டர்லேயே ஒரு 5 தேட்டரில் ஓடணும்னு நினைக்கிறேன், போகிற மால்லையே.
எஸ் சார்.
ஆமாம், அதனால ஐஸ்வர்யா தத்தா ஒரு சாங் ஆடிருக்காங்க. அந்த படத்தை எல்லாரும் பாருங்க.
சார், உங்களோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கு, உங்களோட ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கு.
என்னப்பா அது? ஆமாம், அந்த பாட்டா?
ஆமா, ஒரு Special performance. Yes sir.
Special பெர்ஃபார்மன்ஸா?
இல்லை, இன்னைக்கு நம்ம தியேட்டர்ல பார்க்குறோம், பட் இருந்தாலும் அந்த ரிங்கு சக்குக்கு ஐஸ்வர்யா உங்களுக்கு டீச் பண்ண ஆசைப்பட்டாங்க.
ஆ ஓகே. ஓ, டீச் பண்ணுறீங்களா?
ஆமா, ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் ஸ்டேஜ்ல.
சரி சரி சரி. நான் தூக்கி போட்டுமா?
Oh,
இங்கே தரட்டுமா, அங்கே தரட்டுமா, அங்க போட்டுமா? எங்க வருதுன்னு பார்க்கலாமா? சார் கேமரா விழுந்தா பரவாயில்லையா? பாத்துக்கிறீங்களா? கேமரா ப்ரொடெக்ட் பண்ணீங்களா?
சார், கேர்ள்ஸ் எல்லாம் அந்த பக்கம் நின்னு அங்க போய்.
பத்திரம் பத்திரம் பத்திரம், வேற வழியில் அங்கதான் போடுறேன். ஓகேவா? Ready ready.
Wow, Toby, yes, you got it.
Yeah, thank you thank you.
யாருக்கு இல்ல. Thank you, thank you, thank you sir. Sir, அதாவது நாங்கள் எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டது பாட்டு.
சரிப்பா,
எஸ் சார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் காத்துட்டு இந்த ஸ்டேஜே அப்படியே ஃபயர் ஆக போகுது, அதில் டவுட்டே இல்லை.
ஓகேப்பா. இல்லை, நான் டான்ஸ் ஆடிலாம் ஃபயர் ஆகாது, நான் சப்போர்ட் பண்ணுவேன், அவ்வளோதான்.
பட் அந்த சப்போர்ட் பண்ணுங்க சார். நீங்க உங்க சப்போர்ட் தான் சார் எங்களுக்கு எல்லாமே. எஸ் சார்.
கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா.
நான் விஜய் ஆண்டனி சாருடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க காத்துட்டு இருக்கவங்க எல்லாரும் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்.
என்ன பெர்ஃபார்மன்ஸ்? பாட்டு தானே பாடுறேன்.
இல்ல சார், நீங்க டான்ஸ் ஆட போறீங்க.
ஆ, டான்ஸ் ஆடுறேனா? நான் வந்து நான் கூட நிற்கிறேன், பார்க்கலாம்.
ஆ சரி, என்ன சார், என்ன சார்?
சரி, நீங்களும் வந்து ஏதாவது இல்லை இல்லை,
ஆ சார், நான் அதாவது ஓகே சார், பார்த்துடலாம்.
சரி சரி, ஒன்று பண்ணலாம்.
Okay, let's have the ring chuck song please.
யா யா, நீங்கள் dance பண்ணுறீங்க இல்லையா?
Yeah, ஆமா sir.
Yeah yeah, S.
Ah yes sir.
சார்.
டோஷிலா, என்ன நியாயம்?
ஆனாலும் உங்களுக்கு மனதைரியம் ஜாஸ்தி.
என்ன பார்த்து நான் பாடணும், ஆடியன்ஸ் பார்த்து பாடுறாங்க.
ஆமா, அதான் எனக்கு புரியல. இன்னொன்னு
என்ன பார்த்து ஆசாசையா பாடணும் ஐஸ்வர்யா. நீங்க மாமா நான் தான். இப்ப பாடுங்க. மதுரை கர மீரா நானா. இப்ப என்ன பார்த்து பாடுங்க.
மதுரை
அதான் என்ன பார்த்து தான் பாடணும்.
சார், உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்காங்க சார்.
என்னப்பா ஏன்பா நீங்களும் என்ன பார்த்து பாடல, அங்க பாடுனீங்க, நீங்களும் என்ன பார்த்து பாடுங்க.
அதாவது நம்ம டான்ஸ், நான் உங்களை போட்டதில்ல. மதுரை
என்ன பார்த்து, இந்த கண்ணை பார்த்து
சார், உங்களை வைப் அத்தான்னு ஒரு பேரே வச்சிருக்கேன் சார்.
வைபத்தா.
வைப் அத்தான்.
ஓ thank you. அத்தான் நான் கூப்பிடுறீங்க என்ன?
ஆமா சார், வைப் அத்தான்.
Thank you thank you.
ஏன்னா எல்லாரும் வைப் அத்தா.
நான் எப்படி கூப்பிடணும் இப்போ உங்களை? நீங்க அத்தான்னு கூப்பிட்டீங்க, நான் என்ன பண்ணணும் தம்பி? நான் என்னப்பா செய்யணும்? அவங்க அத்தான்னு கூப்பிடுறாங்க, நான் என்ன செய்யணும்? ஆ இங்கே வாங்க, மைக் கொடுங்க, மைக் கொடுங்க, மைக் மைக் கொடுங்க. இப்போ டோஷிலாக்கு நான் அத்தான், டோஷிலா எனக்கு யாரு? யாரு தனா? டோஷிலாக்கு நான் அத்தான், நான் அவங்க எனக்கு என்ன? சரி ஓகே ரெடி.
பரவாயில்ல சார்.
நீங்களே வைங்களேன் பேர்.
இல்லை சார், இது எதுவாகவே இருந்தாலும் நீங்களாவே.
சரி ஓகே. ஃப்ரெண்டு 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 ஃப்ரெண்டு.
ஏன்னா எனக்கு பயமா இருக்கு சார் உங்ககிட்ட பேசுறதுல. ஏன் வச்சுக்கோங்களேன், இந்த ஆங்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆங்கர்ஸாவே இருக்கிறது இல்லை உங்க கூட ஷோ பண்ணும்போது.
ஏன்பா ஏன்பா? ஆமாம் ஆமாம். சரி.
ஏன்னா ஆங்கரே நீங்க தான்.
இல்லை இல்லைப்பா இல்லைப்பா.
நாங்க வரும்போது அச்சோ விஜய் ஆண்டனி சார் இன்னைக்கு நம்மளை என்னெல்லாம் ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு தாட்டோட தான் வரும். பட் ஸ்டில் நீங்க எப்பவுமே ஸ்டேஜ் ஏறினீங்கன்னா அந்த எனர்ஜி அண்ட் என்டர்டைன்மெண்ட் எங்களுக்கு எப்பவுமே கொடுக்குறீங்க.
Thank you thank you thank you.
அது முழுக்க இருக்கட்டும். அந்த வைபத்தாங்கிறது வந்து அத்தானை தாண்டி நாங்கெல்லாம் வைபத்தான் காத்துட்டு இருக்கோம்.
அத்தானை தாண்டாதீங்க, அத்தான்ல இருங்க. ஏன் தாண்டுறீங்க?
இல்லை sir, okay okay sir, thank you, thank you sir, thank you so much.
சொல்லிட்டீங்க, அப்படியே விட்டுருங்க. Yes, thank you thank you thank you.
Please take your seat sir. ஒரு வண்டர்ஃபுல்லான பெர்ஃபார்மன்சஸ் எல்லாம் நம்ம காத்துட்டு.
Thank you. Yes, என்ன பாட்டு?
என்ன பாட்டு?
என்ன நான் பிடிச்சிக்கிறேன் மைக். ஓகே, நான் பிடிச்சிக்கிறேன். என்ன பாட்டு?
உங்களோட பாட்டு ஒன்று நான் பாட போறேன்.
என்ன பாட்டு?
என்ன பாட்டு? என்ன பாட்டுப்பா? நான் ஞாபகப்படுத்தி விடுறேன்.
என்ன பாட்டு?
பிச்சைக்காரன் இல்லையா? 100 சாமிகள் இருந்தாலுமா?
பிச்சைக்காரன் பாட்டா?
100. என்ன பாட்டு பாட போறாங்க?
அம்மாவுக்கே மறந்துடுச்சா?
பாட்டு மறந்துருச்சு. என்ன பாட்டு பாடணும் மறந்துருச்சா? என்ன பாட்டு?
சரி, நீ சாரோட பாட்டு
சரி வாங்க ஐயா,
பிராக்டிஸ் பண்ணல, அப்ப நீ ஒன்னு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னியே, என்ன கஷ்டமா இருந்தது?
இங்க வாங்க வாங்க வாங்க.
சார் கிட்ட கேளு. உங்க பாட்டு வாயிலே நுழைய மாட்டேன்னு தான். அப்படி
தெரியலையே என்ன
உங்க பாட்டு கொஞ்சம் வாயிலே நுழையல.
பாலா போன உலகத்துலயா? சரி, ஓகே ஓகே.
உங்க பாட்டு வாயிலே நுழையல.
நுழைய மாட்டேங்குதா?
அடுத்த வாட்டி நீங்க உங்க பாட்டு வாயில நுழையிற மாதிரி பாடுங்க.
வாயில் நுழையலையா? சரி, நான் சொல்லி தரட்டா? நா இக் க நாக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க
நா இக் க நாக்க நாக்க மூக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க.
வந்துருச்சே, வாய்க்குள் நுழையுது.
ஆனா நீங்க தான் சொல்லி தந்தீங்க.
என்ன சார்?
நானே பாட மாட்டேனே, ஆனா நான் பாடுவேன் நல்லா.
என்ன? அப்படியா? எந்த பாட்டு பாடுவ
நான் எல்லா பாட்டுமே பாடுவேன்.
இப்ப? சரி சரி
இப்போ நீ வந்து இந்த பாழா போன உலகத்துல அப்படின்னு ஒரு பாட்டு பண்ணல, சார் டெய்லி சொல்லித்தர சொல்றேன் உனக்கு.
சரி சரி.
நீ ஒரு பாட்டு பாடினல, அந்த பாட்டு பாடுங்க.
I love you.
Thank you, me too, love you. சரி, பாட்டு பாடுறியா?
நான் உங்ககிட்ட லவ் you சொன்னால எனக்கு முத்தா கொடுங்க.
முத்தம் முத்தம் வேணுமா? Thank you thank you. இவங்களுக்கு மட்டும் இல்ல, யார் வந்தாலும் முத்தம் வழங்கப்படும்.
ஓஹோ,
ஓகேவா? நான் பாரபட்சம் பார்க்க மாட்டேன். Welcome, புரியுதா? யார் வந்தாலும் கொடுப்பேன் கொடுப்பேன். மீடியா நோட் பண்ணிக்கங்க, கொடுப்பேன் முத்தம். ஒன்று போதுமாடா? Thank you thank you.
சரி, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த பிச்சைக்காரன் பாட்டு ஞாபகம் இருக்கா?
எனக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணிட்டு போறியா? ஊருக்கே
நீங்க அந்த பிச்சைக்காரன் படத்துல ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருந்தீங்க.
சூப்பரா பிச்சை எடுத்தேனா?
நீங்க தர்மங்களுக்கு சோறு போடுற மாதிரி நானும் தர்மங்களுக்கு சோறு போடுவேன்.
அப்படியா? Super super
Beautiful beautiful.
super super. இது வரைக்கும் சொன்னதுலயே சூப்பர் இல்ல? இந்த வயசு வயசு என்ன தெரியுமா உனக்கு?
தெரியுமே.
உன் வயசு என்ன ஞாபகம் இல்ல? Thank you தேங்க்யூடா. பாப்பா வேற ஏதாவது பண்ணணுமா? போதுமா? Thank you தேங்க்யூடா.
Thank you, thank you so much Kanna.
Thank you thank you thank you. Bye bye bye.
ரொம்ப அழகா பாடினீங்க. இதே மாதிரி பியூட்டிஃபுல்லா எல்லா இடத்துலயும் பெர்ஃபார்ம் பண்ணுங்க.
Thank you.
ஆல் the best கண்ணா. வேற ஏதாவது சொல்லுமா விஜய் ஆண்டனி சாருக்கு? How much you love Vijay Antony sir? எவ்வளவு லவ் பண்ற
நீ எனக்கு ஒரு முத்தம் தெரியா? ஏய், எனக்கு ஒரு நீ ஒரு கிஸ் தெரியா?
சார்? இவ்ளோ லவ் பண்றாங்களா உங்களை?
Thank you thank you.
Thank you thank you thank you.
வேற யாராவது தரீங்களா?
And rowdy baby Varsha அவர்களுக்கு
சரி சரி, ஒவ்வொன்றா வாங்கிக்கிறேன். சரியா? அப்பப்போ ஒவ்வொருத்தரா வந்து கொடுத்துட்டு போகலாம்.
சார்.
தம்பி ஒன்று பண்ணுங்க, பவுன்சர்ஸ் பார்த்து ஒவ்வொருத்தரா அலோவ் பண்ணுங்க. நான் பேசிக்கிட்டே இருப்பேன், நீங்க யாராவது வந்து கொடுத்துட்டே போகலாம். ஓகேவா?
சார் இங்க சைட்ல டோக்கன் சிஸ்டம் போட்டு வச்சிருக்கேன், போயிட்டு இருக்குது.
சரி சரி தம்பி விடுங்கப்பா, வர்றவங்களை ஸ்டாப் பண்ணாதீங்க.
அதுக்குள்ள நான்
தம்பி யாருக்கெல்லாம் முத்தம் கொடுக்கணும்னு ஆசை இருக்கோ பொறுமையா வந்து கொடுத்துட்டு போங்க.
ஓகே, நீங்களும் வரலாம், நோ ப்ராப்ளம். யாரு வரிசையா வரிசையா ஒன் பை ஒன்
சார் முத்தம் கொடுக்கும் காத்துட்டு அங்க பாருங்க.
வாங்க. Thank you thank you thank you.
Oh beautiful, thank you thank you sir.
ah அங்க வாங்க வாங்க, பொறுமையா ஒவ்வொருத்தரா தம்பி வாங்க தம்பி, பவுன்சர்ஸ் கேட்டு பொறுமையா வாங்க.
அங்க பாருங்க. ஆ வாங்க மேடம், வாங்க வாங்க.
Thank you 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 thank you.
இதுக்கு உங்களை பார்க்கறதுக்காக ஓடி வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு. உங்களை சந்திச்சது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் சார்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். Thank you
நீங்கள் பேசுறது எல்லாம் வச்சு தான் என்னோட லைஃபே நான் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
thank you thank you
ஒவ்வொரு நாளும் அவ்வளோ டஃப் நான் வந்து face பண்ணுறேன்னா நீங்கள் பேசுகிற அந்த ஒவ்வொரு இதுதான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
thank you thank you
உங்களை பார்த்து தான் I'm very happy.
thank you thank you thank you thank you தேங்க்யூப்பா.
என் பொண்ணுக்காக தான் நான் இங்கே வந்தேன். ஒரே ஒரு
மொத்தமா புரியல. நீங்க பிக் எடுக்க வந்தாங்களாம், அங்கேருந்து வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தாங்க? முத்தம் கொடுக்க தான் சொல்லிட்டு வந்தாங்க.
முத்தம் கொடுக்குறேன்னு தான் சொன்னாங்க.
இங்க வந்து பிக் எடுக்க போறாங்களாம். சரி ஓகே, பிக் எடுத்துக்கங்க வாங்க.
அதானே, எழுந்து வாங்க, சென்டர் வாங்க.
Yes yes, thank you thank you.
Yes,
உலகமே பிக் எடுத்துருச்சு, டிவியில் வரும்.
thank you thank you thank you so much sir.
Thank you thank you, nice meeting you. தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா, தைரியமா இருங்க. Thank you thank you thank you thank you.
Sir thank you so much sir. அடுத்ததாக குட்டி வாங்க
வாங்க. டேய், நீ கிஸ் கொடுக்க வந்து எதுக்கு வந்த? பேச வந்தியா கிஸ் பேச வந்தியா கிஸ் கொடுக்க வந்தியா? ஆ குடுறா.
கிசுகிறது தான் வந்தேன்.
Thank you thank you thank you. அப்படியா? Thank you thank you thank you thank you. இன்னைக்கு நான் போறதுக்குள்ள ஒரு 50 கிஸ் 1000 ஹக் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். Thank you thank you.
sir. முத்த மழை பொழிஞ்சிட்டு இருக்காங்க.
என்னப்பா முத்த மலை?
முத்த மழை அப்படியே
என்ன மலை? பொண்ணுங்களாம் தயங்கி தயங்கி வராங்க, மேல வரைக்கும் வந்துட்டு பேசிட்டு போறாங்க.
அங்க பாருங்க சார், வந்துட்டு இருக்காங்க சார், வந்துட்டு இருக்காங்க, ஸ்லோவா வர போறாங்க.
சரி ஓகே.
ஆனா அதுக்குள்ள பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த படத்துல நீங்க ஒரு அழகான ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க. படம் வரட்டும்.
என்ன
நாங்க ட்ரெய்லர்ல பார்க்கும்போது எனக்கு அது என்ன சர்ப்ரைஸ்னா அந்த இடம் மட்டும் ரொம்ப ஸ்பெஷலா காத்துட்டு இருக்கோம். பட் ஸ்டில் படத்துல ட்ரெயின் பத்தி பேசுறாங்க, யாரு திருடன்னு கேக்குறாங்க ட்ரெய்லர்ல. அதுக்கப்புறம் நீங்க
என்ன பார்த்தா திருட மாதிரி தெரியுதா தோஷில்ல?
தெரியல சார், தெரியல தெரியல, இதய திருடன் மாதிரி தெரியுது சார்.
இதே திருடன். ஓகே, எஸ், ஓகே ஓகே.
ஆமா சார், அப்படி வச்சுக்கலாம். ஆனா இந்த அழகான படத்துல ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டை முதல்ல பார்த்துடலாம்.
ஆ ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் வைப் பண்ண டான்ஸ் பண்ண காத்துட்டு இருக்காங்க.
டன்.